அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் வாட்டர் டிவைனர் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு ஆன்லைன் பாயிண்ட் அமைச்சு கொடுத்தோம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அதாவது நமக்கு ஒரு சிலர் கால் பண்ணியிருந்தாங்க. கரெக்டாக அந்த கால் அட்டன் பண்ணி ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல, அதனால் ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. சரிங்களா? இப்போ இந்த ஆன்லைன் பாயிண்ட் நம்ம எங்கே அமைச்சு கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தருமபுரி மாவட்டம் தருமபுரியில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சப்பட்டி அப்படிங்கிற கிராமம் அமைஞ்சிருக்க மாட்டிருக்குங்க. அங்கேருந்து தான் நமக்கு ஒருத்தர் கால் பண்ணியிருந்தார். அந்த விவசாயி வந்து அந்த பாயிண்ட்டை செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வேறு ஒரு வாட்டர் டிவைனர் வச்ச பாயிண்ட்டை நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் பாயிண்ட்டை செக் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. மொத்தம் ரெண்டு பாயிண்ட் அனுப்பிச்சுட்ருந்தாரு. அந்த ரெண்டு பாயிண்ட்டையும் எனக்கு கொஞ்சம் அப்படியே செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட் பாயிண்ட் செக் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட் தான் ஃபஸ்ட் பாயிண்ட் செக் பண்ணோம். இந்த பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கேப் இருக்குங்க. ஆனால் அதில் வந்து தண்ணி கேப் இல்லை, எம்டி கேப் தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட்டில் நீங்கள் ட்ரில் பண்ண வேணாம், உங்களுக்கு ஃபுல்லாகவே ட்ரையாகவே போயிடும் அப்படின்ட்டு இந்த பாயிண்ட்டை நம்ம ட்ரில் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பாயிண்ட்டை செக் பண்ணி சொன்னால், ரெண்டாவது பாயிண்ட்டை செக் பண்ண வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு கேப் இருக்குன்னா அந்த மூணு கேப்பில் ஒரு கேப் ஃபுல்லாகவே ட்ரை ஆயிரும். மீதி ரெண்டு கேப் வந்து பார்த்திங்கன்னா உங்களை ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஐநூற்றி ஐம்பது அடி அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஈரம் டச் ஆகலாம், ஒரு அரை தண்ணியாட்டு கிடைக்கலாம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி ஆயிரம் டு ஒரு ஆயிரத்தி ஐம்பது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயர் வரும். அந்த லேயர் வந்துச்சு அப்படின்னா அதில் ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு தண்ணியாட்டு சப்போர்ட் பண்ணோம். இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு ஒன்றரை தண்ணியாட்ட ஈல்டு கிடைக்கும் அப்படின்னு மாதிரி சொன்னோம். சரிங்களா? இப்போ இந்த ஒரு ஒரு இன்ச்சு தண்ணியாட்டம் நம்ம கீழே ஆயிரம் அடியில் போய் வந்தாலுமே சும்மா ஈரம் மட்டும் ஈரம் மண்ணாக வரும், லைட்டாக சதனுக்கு தான் வரும்னு வச்சுக்கங்களேன். ஏன்னா டெப்த்துலேருந்து வரும்போது அந்தளவுக்கு தான் நமக்கு ஆயிரம் அடியிலிருந்து நம்ம ஒரு தண்ணியாட்டம் டெலிவரி ஆகுது அப்படின்னா அந்த மாதிரி தான் நமக்கு தெரியும். சரிங்களா? ரொம்ப தண்ணி பெருசாக வரும் அப்படின்ட்டு எதிர்பார்த்தோம்னா அந்த இடத்த நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம அந்த இடத்த மோட்ரு போட்டு தண்ணி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐநூறு டு ஐநூற்றம்பது அடியில் வர மட்டும் கொஞ்சம் நேரம் புகை அடக்கி ஈரமாக வந்தாலும் அதுக்கப்புறம் கீழே போக போக நமக்கு புகை புகையாத்தான் வரும். அந்த அரை தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கீழே ட்ரில் பண்ண ட்ரில் பண்ண புகையாத்தான் போகும். இருந்தாலும் கீழே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் டு ஆயிரத்தி ஐம்பது அந்த ரேஞ்சில் வர மட்டத்தை சேர்த்தி நம்ம கணக்கு பண்ணோம்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு அந்த இடத்த ஒன்றே கால் ஒன்றே கால் டு ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணியாட்டம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஒரு இரநூறு அடி வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி டார்கெட் கொடுத்துருக்கோம் அந்த இடத்த. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணுறப்ப ஒரு அண்ணா கால் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்துட்டு வீடியோ அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? இது போன்ற நம்மளோட வீடியோ மென்மேலும் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். சரிங்களா? இதை தவிர உங்களுக்கு நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிறது ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.